அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நான்குமே, kural எண் ஆயிரத்தி பனிரெண்டு. ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல, நாணுடைமை மாந்தர் சிறப்பு. உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, பிள்ளை பேர், மக்கட்பேர், இது எல்லாம் எல்லா உயிர்களுக்கும் வேறு வேறாக இருப்பதில்லை. ஆனால் நாணம் கொள்ளுதல், வெட்கப்படுதல் என்பது நல்ல மேம்பட்ட மனிதர்களுக்கே உரிய ஒரு சிறப்பான விஷயம். Food, clothes and delivering offsprings are not different for the people. It is the same for all the people. But having shyness for doing bad acts is there only for the special people. இதற்கு என்னுடைய துடிப்பா, எல்லா உயிர்க்கு பொது உணவுடை மக்கட்பேறு, சிறப்பு மனிதருக்கு வெட்கப்பாடு. இதில் இன்னொரு விதமான பொருளாகவும் கொள்ளலாம். எல்லா உயிர்களுக்கும் சொல்றார். அப்போ மனிதனை தவிர வேறு ஏதாவது உயிர்கள் உடை அணிகிறதா? உணவு சரி, பிள்ளை பேரு சரி, ஆனால் உடை அணிகிறதா என்ற ஒரு கேள்வி கேட்டால் அப்படி எந்த உயிரினமும் உடை அணிந்து கொண்டு வருவதில்லை. இது வேன் ஹுசேனில் வாங்கின சட்டை, இது காஞ்சிபுரம் பட்டுப்புடவை அப்படின்னு எந்த உயிரினமும் ஒரு நாயோ ஒரு மாடோ ஒரு குதிரையோ கழுதையோ பன்றியோ யானையோ புழு பூச்சிகளோ தாவரங்களோ அணிந்து கொண்டு வருவதில்லை. அப்போ இங்கே உடை என்று ஒன்றை ஏன் ஐயன் சொல்லியிருக்கிறார்? அது சொல்லியிருப்பதால் இது எல்லா உயிர்ப்புள்ள மனிதர்களுக்கும் சேர்த்துத்தான் சொல்லியிருக்கிறார். அதனால் ஒரு மனிதன் என்றால், உயிர்ப்புள்ள மனிதன் என்றால் அவனுக்கு உடை முக்கியம், அதுதான் மானத்தை காப்பது. உணவு ரொம்ப முக்கியம். உடை இல்லைன்னா கூட உணவு இல்லைன்னா செத்து போயிடுவான். அதனால் உணவு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தனக்கு பின்பு தனக்கு ஏற்படும் உடல் இச்சைகளின் காரணமாகவும் தன் சந்ததிகள் வளர வேண்டும் என்ற காரணத்தினாலும் பிள்ளை பேறு மனிதன் நிகழ்த்துகிறான். இது வெவ்வேறு நடக்குதா? அந்த உடையினுடைய தரத்தில் வேற இருக்கலாம். ஒருத்தன் கிழிஞ்ச உடை போட்டிருக்கலாம், ஒருத்தன் பட்டாடை அணிஞ்சிருக்கலாம், ஒருத்தன் வந்து மட்டன் பிரியாணி சாப்பிட்லாம், ஒருத்தன் கூழ் குடிக்கலாம். ஒருத்தனுடைய பிள்ளைகள் அழகான அறிவார்ந்த பிள்ளைகளாக இருக்கலாம், இன்னொருத்தனுடைய பிள்ளைகள் முட்டாளாக அவலட்சணமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த ப்ராசஸ், அந்த செயல் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஒன்றுதான். ஆனால் எது வேறுபடுத்துகிறது? சென்ற குறள்ல எது வேறு என்று சொன்னார், இதுல எது வேறல்ல என்று சொல்கிறார் ஐயன். அப்ப எது வேறுபடுத்துகிறது என்றால் அந்த நாணுடைமை என்னும் அந்த வெட்கப்படும் தன்மைதான் மனிதரை மற்ற சாதாரண மனிதர்களிடமிருந்து சிறந்த மனிதரை வேறுபடுத்துகிறது என்ற ஒரு பொருளை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது எல்லா உயிர்களும் உணவு உண்கிறது, அந்த உணவு செரிமானமாகி சில சில பகுதி, உணவின் சில பகுதி அந்த உயிர்களினுடைய உடைமையாகிறது, அந்த உயிரினம் எச்சமிடுகிறது. இது எந்த உயிர்க்கும் வேறு அல்ல. அது தாவரமாக இருந்தாலும் அப்படித்தான், புழு பூச்சியாக இருந்தாலும் அப்படித்தான், ஊர்வன பரப்பன நகர்வன பாலூட்டிகள் மனிதன் எல்லாவற்றிற்கும் அதுதான். அப்போ இந்த உயிர்களிலிருந்து ஒரு மனிதனை எப்படி வேறுபடுத்துகிறது என்றால் அவனுக்கு நாணுடைமை இருக்க வேண்டும், அவன் தீய செயல்கள் செய்ய வெட்கப்பட வேண்டும் என்ற ஒரு பொருளாகவும் இது கொள்ளலாம். எப்படி கொண்டாலும் மனுஷனா பிறந்தா நீ இதெல்லாம் செஞ்சுதான்ப்பா ஆகணும் ஆகணும் இதெல்லாம் இயல்பாக வர்றது. ஆனால் இயல்பாகவும் உனக்கு இருக்க வேண்டிய ஒன்று என்னன்னா தீய செயல்களை செய்வதற்கு நீ வெட்கப்பட வேண்டியது அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளில் இடித்துரைக்கிறதாகவும் நாம் எடுத்துக்கலாம். எப்படி எது இருந்தாலும் மனிதனுக்கு இருக்க வேண்டியது நாணம், வெட்கம், தீய செயல்களை செய்யும் பொழுது. என்ன குறள்ங்க? ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல, நாணுடைமை மாந்தர் சிறப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள் இரண்டு நாள். நன்றி. டாக்டர் செல்வகுரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.